இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிகள் இடம்பெற்று முடிந்துள்ள நிலையிலும் அங்கு இடம்பெற்ற காதல் கதைகள் தற்போது சமூக வலைதளங்களில் முக்கிய இடத்தை பெற்றுள்ளன. பாரிஸில் கோலாகலமாக நடைபெற்று முடிந்த ஒலிம்பிக் போட்டியில் சீன வீராங்கனை Huang Yaqiong தங்கம் வென்ற நிலையில் அவரது சக கூட்டாளியிடம் இருந்து காதல் வேண்டுகோளையும் பெற்று உள்ளார். மைதானத்தில் அவர்கள் வெற்றி பெற்ற பிறகு லா சேப்பல் அரங்கில் இதயம் கனிந்த தருணத்தில் கொண்டாட்டங்கள் தொடர்ந்தன. பதக்க விழாவைத் தொடர்ந்து ஹுவாங்கின் ஒலிம்பிக் அணி வீரரும் ஆடவர் இரட்டையர் ஆட்டக்காரருமான லீ யுச்சென் முழங்காலில் மண்டியிட்டு மலர் கொத்து கொடுத்து தன்னை திருமணம் செய்து கொள்வதற்கான வேண்டுகோளை விடுத்தார். உணர்ச்சிவசப்பட்ட ஹுவாங் அதை ஏற்றுக்கொண்டார். லியு தனது விரலில் மோதிரத்தை வைத்தபோது கூட்டம் ஆரவாரத்தில் கிளம்பி எழுந்தது. தங்கப் பதக்கம் வென்ற வீரர் ஒருவர் தனது நீண்ட நாள் தோழியிடம் ஈபிள் கோபுரம் முன்பு காதலை வெளிப்படுத்தியுள்ளார். படகுப் போட்டியில் அமெரிக்காவைச் சேர்ந்த Justin Best தனது குழுவைச் சேர்ந்த மூன்று பேருடன் சேர்ந்து தங்கப் பதக்கம் வென்றார். தங்கம் வென்றதை விட மிக முக்கியமான நாள் ஜஸ்டின் வாழ்வில் இன்று அமைந்தது. அவர் தனது நீண்ட நாள் தோழியான லைனே ஒலிவியா டுன்கேனிடம் நேற்று தனது காதலை வெளிப்படுத்தினார். ஆனால் இதனை அவர் சாதாரணமாகச் செய்யவில்லை. மஞ்சள் ரோஜா தனது காதலிக்கு மிகவும் பிடித்தமானது என்றும் இரண்டாயிரத்து எழுநூற்று முப்பத்தெட்டு என்பது அவர்கள் பழகி வரும் நாள்கள் எனவும் அவர் குறிப்பிட்டார். ஸ்னாப்சேட் என்னும் சமூக வலைத்தளத்தில் அறிமுகமான நாள் முதல் இன்று வரை கணக்கிட்டு இரண்டாயிரத்து எழுநூற்று முப்பத்தெட்டு மஞ்சள் ரோஜாக்களுக்கு அவர் ஏற்பாடு செய்துள்ளார். Justin Best லைனே ஒலிவியா டுன்கேனிடம் மண்டியிட்டு மோதிரம் நீட்டி காதலை வெளிப்படுத்திய தருணத்தை அந்நாட்டு ஊடகங்கள் நேரலை செய்தன. இதுகுறித்து பேசிய ஜஸ்டின், எங்கள் காதல் உண்மையில் இப்போது அழியாததாகியுள்ளது. நான் மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறேன். இதுதான் என் வாழ்நாளின் சிறந்த நாள் எனக் குறிப்பிட்டார். அர்ஜென்டினா அணியில் பாப்லோ சிமோனெட் மற்றும் பிலர் காம்போய் தாங்கள் திருமண நிச்சயம் செய்து கொள்ள இதைவிட சிறந்த தருணம் இல்லை என்று இருவரும் நினைக்கிறார்கள். அவர்கள் தங்கள் நண்பர்கள் முன்னிலையில் நிச்சயதார்த்தம் செய்தனர். அந்த புகைப்படங்களை ஒலிம்பிக் அமைப்பாளர்கள் இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளனர். பாப்லோவும் பிலரும் இரண்டாயிரத்து பதினைந்து முதல் டேட்டிங் செய்து வருகின்றனர். தங்களது ஒன்பது வருட காதல் பயணத்தை ஒலிம்பிக் மைதானத்தில் வெளிப்படுத்தி தம்பதிகளாக மாற விரும்பினர். முதலில் பாப்லோ மண்டியிட்டு பிலரிடம் முன்மொழிந்தார். பிலர் மகிழ்ச்சியுடன் சம்மதம் தெரிவித்தார்.
உடனே பாப்லோ மோதிரத்தை போட்டு நிச்சயதார்த்தத்தை முடித்தார். பின்னர் இருவரும் தங்களது குழு உறுப்பினர்களுடன் குரூப் போட்டோ எடுத்துக் கொண்டனர். பாரிஸ் ஒலிம்பிக்கில் மூன்றாயிரம் மீட்டர் ஓட்டப் பந்தயத்தில் ஓடி முடித்த கையோடு நேராக காதலனிடம் சென்ற பிரெஞ்சு வீராங்கனை Alice Finot மண்டியிட்டு மோதிரத்தை நீட்டி காதலை வெளிப்படுத்திய காட்சி அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. மைதானத்தில் இருந்தவர்கள் ஆரவாரத்துக்கு மத்தியில் அலைஸின் காதலை கண்ணீர் மல்க ஏற்றுக்கொண்டு கட்டியணைத்து தனது அன்பை வெளிப்படுத்தினார். அலைஸ் ஓட்டப்பந்தயத்தில் நான்காம் இடத்தை பிடித்து தோல்வியை தழுவியிருந்தாலும் காதலில் வெற்றி பெற்றுவிட்டதாக பலரும் கருத்து தெரிவித்துள்ளனர்.